ஹாய் வணக்கம், this is Mathi. இது நம்ம பாசிட்டிவ் லைஃப் சேனல். 2024வது வருடம் வரும் முதல் சோடசக்கலை நேரத்தை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த முதல் சோடசக்கலை நேரம் அமாவாசை சோடசக்கலையாக தான் நமக்கு கிடைச்சிருக்கு. january மாதம் 2024வது வருடம் 11ஆம் தேதி, அதாவது january 11 அன்னைக்கு sodasam ஸ்டார்டிங் டைம் தொடங்கும் நேரம் என்னென்னா 5:31 PMக்கு தொடங்கி அதே january 11ஆம் தேதி தான் 7:31 PMக்கு முடியுது. சாயங்காலம் நேரத்தில் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த நேரத்தில் சோடச கலைக்காக நீங்கள் என்னென்ன பண்ணணுமோ அதை உங்கள் இலக்குக்காக பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த நேரத்தில் ஒரு இலக்கை மட்டும்தான் நீங்கள் நினைக்கணும். அந்த ஒரு இலக்கு நிறைவேற வரைக்கும் அடுத்தடுத்து வரும் சோடசக்கலை நேரங்களையும் இந்த இலக்குக்காக மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்துகிற மாதிரி பார்த்துக்கணும். இந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியலைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்கை நான் கொடுக்குறேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா இந்த வருடம் தொடங்குறதுக்கு, சோடசக்கலை தொடங்குறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு சோடசக்கலை நேரம்னா என்ன, அதுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணணும், எப்படி உங்களோட இலக்கு நிறைவேற்றப்படுதுன்னு சொல்லிட்டு தெளிவாக வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தெளிவு கிடைக்கும். மீண்டும் ஒரு சிறந்த காணொளியில் சந்திக்கலாம். நன்றி.